வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நாம் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்கிறோம், இனி என்ன செய்யப் போகிறோம் என்பதை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம், ஒரு முன்னுரை. ஏற்கனவே பல முறை இதே போல பல வீடியோக்களை பதிவேற்றி பிறகு ஒரு இடைவெளி எடுத்து மீண்டும் பதிவேற்றி வந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை இடைவெளி விட்டு வரும்பொழுதும் ஒரு சில மாற்றங்களை, சில திருத்தங்களை செய்து மேலும் மெருகேற்றி பல புதிய விஷயங்களை சொல்லி வந்திருக்கிறேன். பாதைதான் மாறியிருக்கிறதே தவிர இலக்குகள் மாறவில்லை. ஒரே லட்சியம்தான். அதை நோக்கித்தான் இந்த மாற்றங்களும் திருத்தங்களும். கடைசியாக நண்பர்களை அழைத்து திரைப்பட கருத்தரங்கம் என்ற பெயரில் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி நான் எடுக்கப் போகும் கூட்டு முயற்சி பற்றி, புதிய படத்தை பற்றி சுருக்கமாக சொல்லியிருந்தேன். அதன் பிறகும் ஏன் இந்த இடைவெளி என்று கேட்டால், தனிப்பட்ட முறையில் சில வேலைகளை செய்து முடிக்க வேண்டியிருந்தது. இந்த படத்திற்கான ஒரு சில முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியிருந்தது. தற்பொழுது அதையெல்லாம் முடித்துவிட்டு முறையாக நம்முடைய பட வேலைகளை ஆரம்பித்திருக்கிறேன். ஒரு புதிய பாதையில் ஒரு புதிய பயணம். திரைப்படம் தயாரிப்பாளரின் கலை என்ற கோட்பாடின் அடிப்படையில் எடுக்கப்படும் கூட்டு முயற்சியின் ஆரம்பம். நண்பர்களே, நீங்களும் இதில் இணைந்து செயல்படலாம். மாணவர் தயாரிப்பாளர்களாக, இணை தயாரிப்பாளர்களாக அல்லது புரவலர்களாக திரைப்படம் பற்றி, திரைப்பட தயாரிப்பு பற்றி அறிந்து கொள்ள, திரைப்பட தயாரிப்பில் ஒரு மாற்றுப்பாதை என்பதை தெரிந்து கொள்ள, இணைந்து பணியாற்ற, உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட, ஒன்றிணைந்து வெற்றி பெற இது உங்களுக்கு ஒரு வழியை காட்டும். இந்த கூட்டு முயற்சி பற்றிய விஷயங்களை, அதை சார்ந்த விஷயங்களை, அதற்கு தேவையான விஷயங்களை தொடர்ந்து இங்கே சொல்லலாம் என்று இருக்கிறேன். இந்த படத்திற்கு தேவையான விஷயங்களை பற்றி மட்டுமே இங்கே சொல்ல ஆசைப்படுகிறோம். அதற்காக ஒரு ஓப்பன் டைரியாக இதற்காக செய்யும் வேலைகளை அவ்வப்பொழுது நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ஏன், எப்படி, யாரெல்லாம், என்னென்ன போன்ற விஷயங்களை தொடர்ந்து சொல்ல இருக்கிறோம். நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இங்கே குறிப்பிடலாம், கமெண்ட் பண்ணலாம். அதற்கான விடைகள் தொடர்ந்து வரும் வீடியோக்களில் கண்டிப்பாக வரும். மேலும் விவரங்களுக்கு filmfriendship.com என்ற நம்முடைய இணையதளத்தை பின்பற்றி வாருங்கள். தொடர்ந்து வீடியோக்களை இதே தளத்தில் பார்த்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.